வாங்க. எங்க போயிருந்தீங்க? எங்க போய் வரீங்க? ஆ?
அவங்க ஊர் கொல்லி பார்த்துட்டு வரணும்.
கொல்லி என்ன, 2 மணி நேரத்துக்கு, 1.5 மணி நேரத்துக்கு ஒரு முறை போய் கொல்லியை பார்க்கணுமா?
இல்லை, தேங்காய் எதனா விழுந்துக்குதா, அப்படியே எட்டுன்னு வரலான்ட்டு போனேன் நான் பார்த்தேன்.
இதான் அந்த செல்லை கொடு. நிலத்தை பார்க்கறதுக்கு செல்லு வேணுமா கூடவே? தேங்காய் ஓலை எடுத்துன்னு வர ஆளுக்கு செல்லு கூட. இரு, பார்க்கறேன், இரு. இந்த போய்க்குது நம்பரு, வந்துக்குதே. யாருது இந்த நம்பரு? 5 நிமிஷத்துக்கு முன்ன வந்துக்குதே. 3 நிமிஷம் பேசிக்கிற. யார் கூட பேசணும்? யார் அது நம்பரு?
அம்மா பண்ணிச்சு. அந்த போன் தொலைஞ்சு போச்சு, புது போன் வாங்கிக்கிறாங்க, அதுக்கு பேசுச்சு, அதனால பேசணும் நான். வேற ஒண்ணும் இல்லை.
அது எப்படி அது நிலத்துக்கா போகும்போது அம்மா பேசுறது, இங்க வீட்டுல இருக்கும்போது பேச
நான் நிலத்துல இருக்கும்போது இங்க இருக்கும்போதுன்னு தெரியுமா அம்மாக்கு?
நடக்கட்டும், நடக்கட்டும். இந்தா. ஆமா, முன்ன அரை மணி நேரத்துக்கு முன்ன வேற ட்ரெஸ்ல இருந்தா, இப்போ நிலத்தை பார்க்கறதுக்கு போறதுக்கு புடவை கூட புதுசா கேக்குதா? ஆ? கல்யாணத்துக்கு போற மாதிரி புடவை புதுசா போய் தேங்காய் பெருக்கின்னு வர்றது.
என் வீட்ல இருந்த புடவை கட்டின்னு போனேன். அது கூட புதுசு வேற பழசு வேறன்னு கேக்குறேன். இதெல்லாம் நியாயமா? என்ன அது? நான் என்ன பண்ணட்டும் நான்?
அது மாத்திட்டு ஏன் போகணும்? காலையிலேயே கட்டின்னு வந்ததவே கட்டின்னு போறது.
ஐயோ ஆண்டவனே, என்னான்னு தெரியல சாமி.
ஆண்டவன் தான் இப்படி பண்றான், ஆளுகளா பண்றாங்க? இது ஏதோ நீ நடத்துற, என்னமோ நடக்குது. இடிச்சுன்னா மூஞ்சி
ஏய், சும்மா நிறுத்து. சும்மா என்ன கதை பேசின்னு தர்ற? போனா போட்டு, போனா போட்டு, நானும் பண்ணுக்கிறேன், என்ன இது பண்ற, அது பண்ற பேசினுக்கிற. போய் உக்காருப்ப. வாயப்ப சத்தா. புதுசா என்ன பண்ணு? ஆட்டம் கட்டின ஆடுற என்கிட்ட வந்து.